வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள காக்காத்தோப்பு கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் வேலூர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், எனக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். மூத்த மகளை ஈரோடு பகுதியை சேர்ந்த ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்தோம். திருமணத்துக்கு பிறகு வீட்டுக்கு வந்து போகும்போது மாமியார் என்றும் பார்க்காமல் தனது மனைவியுடன் மருமகனுக்கு திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டது. இதனால் இவர்களுக்குள் நெருக்கம் அதிகமானதால் மாமியாரையும் ஈரோட்டுக்கு அழைத்துச் சென்று குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த விவகாரத்தால் எனது மகளை வீட்டை விட்டு துரத்தியும் விட்டிருக்கிறார். தற்போது எனது மகள் என் வீட்டில்தான் தங்கியிருக்கிறார். மனைவியை திரும்ப அழைத்தால் வர மறுக்கிறார். மருமகனும் மாமியாரை அனுப்ப முடியாது, எங்களை தொந்தரவு செய்தால் உன்னை கழுத்தறுத்து கொன்று போட்டு விடுவேன் என மிரட்டல் விடுகிறார். எனவே மருமகனிடமிருந்து தனது மனைவியை மீட்டுக் கொடுங்கள் என்று அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட போலீசார் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள்.